Praise the Lord brothers and sisters. Muthuedukava 2025ஆம் ஆண்டிற்கான வேதாகம தேர்வு சிறுவர் பிரிவு வினாத்தாள் விடை வேத பகுதி மத்தேயு. வாங்க இதற்கான விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
Muthuedukava 2025 சிறுவர் பிரிவு வினாத்தாள் வேத பகுதி மத்தேயு. மதிப்பெண்கள் மொத்தம் 100. இவ்வினாத்தாளின் முதல் பிரிவில் யார் யாரிடம் சொன்னது கேள்விகள் மொத்தம் 10, 20 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளன. ஒரு கேள்விக்கு 2 மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் 20 மதிப்பெண்கள். கேள்வி எண் 1. இவன் யோவான் ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான். யார் யாரிடம் சொன்னது? விடை ஏரோது தன் ஊழியக்காரரிடம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனங்கள். கேள்வி எண் 2. நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். இயேசு தம் சீஷர்களிடம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16 வசனங்கள். கேள்வி எண் 3. அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? இயேசு பேதுருவிடம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 29 முதல் 31 வசனங்கள் வரை. கேள்வி எண் 4. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. இயேசு கானானிய ஸ்திரீயிடம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 முதல் 26 வசனங்கள் வரை. கேள்வி எண் 5. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. சீமோன் பேதுரு இயேசுவிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 6. எனக்கு பின்னாக போ சாத்தானே. இயேசு பேதுருவிடம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 7. பூமியின் ராஜாக்கள் தீர்வையையும் வரியையும் யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? இயேசு சீமோன் பேதுருவிடம். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 8. மனைவியை பற்றி புருஷனுடைய காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல. சீஷர்கள் இயேசுவிடம். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 9. இவைகளையெல்லாம் என் சிறுவயது முதல் கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன? ஐஸ்வர்யமுள்ள வாலிபன் இயேசுவிடம். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 10. நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? பேதுரு இயேசுவிடம். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இவ்வினாத்தாளின் இரண்டாவது பிரிவில் கோடிட்ட இடங்களை நிரப்புக கேள்விகள் 20 மதிப்பெண்களுக்கு 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. ஒரு கேள்வியில் 2 விடைகள் வருமாறு கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. முன்பு உன் கண்ணில் இருக்கிற டேஸ் எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற டேஸ் எடுத்து போட வகை பார்ப்பாய்.
விடை உத்திரத்தை துரும்பை. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 2. இயேசு 5 அப்பங்களையும் அந்த டேஸ் மீன்களையும் எடுத்து ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர புருஷர்கள் ஏறக்குறைய டேஸ் பேரை போஷித்தார். 2 மீன்களையும் எடுத்து 5000 பேரை. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வசனங்கள் வரை. கேள்வி எண் 3. இந்த ஜனங்கள் தங்கள் டேஸ் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் டேஸ் எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது. உதடுகளினால் கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ தூரமாய் விலகியிருக்கிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசு என் நுகம் டேஸ் என் சுமை டேஸ் இருக்கிறது என்றார். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 5. டேஸ் இருந்து புறப்படுகிறவைகள் டேஸ் இருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். விடை வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 6. அஸ்தமனமாகிற போது டேஸ் இட்டிருக்கிறது, அதனால் டேஸ் என்று சொல்லுகிறீர்கள். செவ்வானம் இட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்லுகிறீர்கள். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 7. இந்த டேஸ் மேல் என் சபையை கட்டுவேன், டேஸ் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 8. இயேசு டேஸ் அளவு டேஸ் உங்களுக்கு இருந்தால் உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்றார். கடுகு விதையளவு விசுவாசம். மத்தேயு 17:20. கேள்வி எண் 9. அவர்கள் இருவராயிராமல் ஒரே டேஸ் இருக்கிறார்கள், ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் டேஸ் கடவன் என்றார். ஒரே மாம்சமாயிருக்கிறார்கள், மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 10. அந்த வாலிபன் மிகுந்த டேஸ் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டபொழுது டேஸ் அடைந்தவனாய் போய்விட்டான். ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தபடியால் துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மூன்றாவது பிரிவில் 10 மதிப்பெண்களுக்கு பொருத்துக கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. வழி அருகே பறவைகள் அதை பட்சித்து போட்டது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 2. அதிக மண்ணில்லாத கற்பாறை வெயில் ஏறின போது உலர்ந்து போயிற்று. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 3. முள்ளுள்ள இடங்கள் நெருக்கி போடப்பட்டது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 4. நல்ல நிலம் பலன் தருவான். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
கேள்வி எண் 5. மனுஷன் நல்ல விதையை விதைத்தான். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 6. சத்துரு கோதுமைக்குள் களைகளை விதைத்தான். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 7. வேலைக்காரர் நாங்கள் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா? மத்தேயு 13ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 8. அறுக்கிறவர்கள் களைகளை சுட்டெரிக்கவும் கோதுமையை களஞ்சியத்திலும் சேர்ப்பார்கள். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். கேள்வி எண் 9. கடுகு விதை சகல பூண்டுகளிலும் பெரிதாகி மரமாகும். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32 வசனங்கள். கேள்வி எண் 10. புளித்த மாவு 3 படி மாவு முழுவதும் புளித்தது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். இவ்வினாத்தாளின் நான்காவது பிரிவில் சரியா தவறா கேள்விகள் 10 மதிப்பெண்களுக்கு கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் யோவான் ஸ்நானனை குறிக்கிறது. சரி. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள் வரை. கேள்வி எண் 2. இயேசு நசரேய விரதம் மேற்கொண்டதால் நசரேயன் எனப்பட்டார். தவறு. சரியான விடை நாசரேத்தில் வாசம் பண்ணியதால் அவர் நசரேயன் எனப்பட்டார் என்பதே சரி. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 3. இயேசு சோதிக்கப்படுவதற்கு பிசாசினாலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். தவறு. ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார் என்பதே சரி. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான் என்று இயேசு சொன்னார். சரி. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 5. நூற்றுக்கு அதிபதி இஸ்ரவேலனாயிராமல் அந்நியனாயிருந்தபடியால் இயேசு அவன் விசுவாசத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். சரி. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 6. இயேசுவின் சீடனான மத்தேயு ஒரு மீனவன். தவறு. மத்தேயு ஒரு ஆயக்காரன் என்பதே சரி. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. மனுஷர் முன்பாக இயேசுவை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை அவரும் பரலோகத்தில் இருக்கிற தம் பிதாவின் முன்பாக மறுதலிப்பார். சரி. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். கேள்வி எண் 8. யோனா இரவும் பகலும் 3 நாள் ஒரு கப்பலின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார். தவறு. 3 நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தான் என்பதே சரி. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். கேள்வி எண் 9. யோவான் ஸ்நானனுடைய சீஷர்கள் அவன் உடலை அடக்கம் பண்ணினார்கள். சரி. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 10. மேசியாவுக்கு முந்தி வரவேண்டிய எலியா யோவான் ஸ்நானனை குறிப்பதாக இயேசு சொன்னார். தவறு. சீஷர்களே அறிந்து கொண்டனர் என்பதே சரி. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
ஐந்தாவது பிரிவில் சரியாக பொருத்துக கேள்விகள் மொத்தம் 10 கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1, சேரா வினாத்தாளில் சாரா என்று தவறுதலாக அச்சிடப்பட்டுள்ளது. சேரா விடை தாமார். சேராவின் தாய் தாமார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 2, சீமோன் அந்திரேயா. சீமோனும் அந்திரேயாவும் சகோதரர்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 3, யோவான் ஸ்நானன் வெட்டுக்கிளி. யோவான் ஸ்நானனின் உணவு வெட்டுக்கிளி. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 4, பெத்லகேம் யூதேயா. யூதேயாவிலுள்ள பெத்லகேம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 5, ஒரு பணம் நாளொன்றுக்கு கூலி. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 6, போவாஸ் ராகாப். போவாஸின் தாய் ராகாப். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 7, யோசேப்பு கல்லறை. யோசேப்பு இயேசுவின் சரீரத்தை வாங்கி கல்லறையில் வைத்தவன். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 57 முதல் 60 வசனங்கள் வரை. கேள்வி எண் 8, நாசரேத்து கலிலேயா. கலிலேயாவில் உள்ள நாசரேத்து. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 9, யாக்கோபு யோவான் இருவரும் சகோதரர்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 10, பெத்தானியா. குஷ்டரோகியாயிருந்த சீமோனின் வீடு பெத்தானியாவில் இருந்தது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். வினாத்தாளின் ஆறாவது பிரிவில் 5 மதிப்பெண்களுக்கு பொது வினாவாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக 10 வரிகளில் எழுதும்படி கொடுக்கப்பட்டுள்ளது. கேள்வி: 10 கற்பனைகளை நடைமுறைப்படுத்துவதில் இயேசு எவ்வாறு எதிர்பார்ப்பை உயர்த்தினார்? வினாத்தாளின் ஏழாவது பிரிவில் 25 மதிப்பெண்களுக்கு மனப்பாட வசனம் கேட்கப்பட்டுள்ளது. முத்தெடுக்கவா 2026ஆம் ஆண்டுக்கான பாடத்திட்டம். சிறுவர் பிரிவு 15 வயது வரை மனப்பாட வசனம் லூக்கா 12ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வசனங்கள் வரை. வேத பாடம் அப்போஸ்தலர். இளைஞர் பிரிவு 16 வயது முதல் 30 வயது வரை மனப்பாட வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 49ஆம் வசனங்கள் வரை. வேத பகுதி அப்போஸ்தலர். மத்திபர் பிரிவு 31 வயது முதல் 50 வயது வரை மனப்பாட வசனம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் முதல் 45ஆம் வசனங்கள் வரை. வேத பகுதி அப்போஸ்தலர். பெரியோர் பிரிவு 51 வயதுக்கு மேல், 51 வயது முதல் அதற்கு மேல் உள்ளவர்கள். மனப்பாட வசனம் லூக்கா 12ஆம் அதிகாரம் 22 முதல் 40 வசனங்கள் வரை. வேத பகுதி அப்போஸ்தலர். அனைத்து பிரிவினருக்கும் வேத பகுதி அப்போஸ்தலர். மனப்பாட வசனங்கள் லூக்காவிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான வேதபாட தேர்வுக்கு இப்பொழுதே இருந்தே ஆயத்தமாகுங்கள்.
வேதாகம தேர்வு எப்படி எழுதுனீங்க, எத்தனை மதிப்பெண்கள் வரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் எங்களுக்கு தெரிவியுங்கள். நம்ம வீடியோஸை படித்து தேர்வு எழுதுனதுனால ஏதேனும் பயனுள்ளதாக இருந்ததா, நம்ம வீடியோக்கள் பிரயோஜனமாக இருந்ததான்னு சொல்லி அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறனால எங்களுக்கு இன்னும் உற்சாகத்தை கொடுக்கும். இதே போல் வீடியோ போடுவதற்கு உற்சாகத்தை கொடுக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.